அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தும் சார்பெழுத்தின் வகையை சார்ந்தது. எப்படி உயிர்மெய் எழுத்தானது சார்பெழுத்தின் வகையை சார்ந்ததோ அதே போல ஆயுத எழுத்தும் சார்பெழுத்தின் வகையை சார்ந்தது. தனித்து இயங்கும் ஆற்றல் இல்லாதது. முதல் எழுத்துக்கள்லாம் உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சொன்னேன் இல்லையா? சார்பெழுத்துக்கள் என்பது முதல் எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள். ஆயுத எழுத்தும் அவ்வாறு பிற எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எழுத்து. அதனால சார்பெழுத்தின் வகையை சார்ந்தது. ஆயுத எழுத்து என்பது மூன்று புள்ளிகளை வடிவமாக கொண்டது. மூன்று புள்ளிகள் தெரியுது இல்லையா? ஆயுத எழுத்து என்பது மூன்று புள்ளிகளை வடிவமாக கொண்டது. இந்த ஆயுத எழுத்தை அக்கேனம், தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி என அழைப்பார்கள். அக்கேனம் என்பது அதனுடைய ஒலியின் அடிப்படையாக அமைந்த பெயர். தனிநிலை என்பது இதனுடைய வடிவமானது உயிரெழுத்தை சார்ந்ததாகவும் இல்லை, மெய்யெழுத்தை சார்ந்ததாகவும் இல்லை, உயிர்மெய் எழுத்துக்களை சார்ந்ததாகவும் இல்லை. அப்ப ஒரு தனித்த வடிவத்தை உடையதுனால ஆயுத எழுத்தை தனிநிலை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. அடுத்தது இதனுடைய மூன்று புள்ளிகள் இருப்பதனால இதனை முப்புள்ளி, முப்பார் புள்ளி என அழைக்கின்றன. அப்ப ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் அக்கேனம், தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி. இப்ப இந்த ஆயுத எழுத்தானது தனித்து இயங்கும் ஆற்றல் அற்றது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்ப இந்த ஆயுத எழுத்து எவ்வாறு வரும்னா, தன்னுடைய முன்பு ஆயுத எழுத்தின் முன்பு தனி குறிலை கொண்டு வரும். அப்ப இங்க பாருங்க, ஏ, க, க, ப, ப எல்லாமே குறில் எழுத்துக்கள். அப்ப முன்ப முன்பு தனி குறிலை கொண்டும் பின்பு வல்லின எழுத்துக்களை கொண்டு முடியும். வல்லின எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள்ல வல்லின எழுத்துக்கள் கசட தபர க, ச, ட, த, ப, ர. அந்த க, கு, சு, டு, து, ரி. அப்ப வல்லின எழுத்துக்களை தனக்கு பின் பெற்று முடியும். இதுதான் இதனுடைய அமைப்பு. அப்ப ஆயுத எழுத்தானது தனித்து இயங்காது. தனக்கு முன் தனி குறிலையும் தனக்கு பின் வல்லின எழுத்துக்களையும் பெற்று முடியும். இது ஆயுத எழுத்தினுடைய இலக்கணம். எஃகு, எஃகுனா வேல், எஃகு வாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வேல், வாள், ஆயுதம். கக்ஸு அப்படின்னா தொடி, நிறுத்தல் அளவை. கட்டு அப்படின்னா கல், பானம், பானகம்லாம் குடிப்பாங்க இல்லையா?
கல். பத்து அப்படின்னா பத்து, பக்ரி கட்டு மரம். அப்ப இவ்வாறுதான் ஆயுத எழுத்தானது இயங்கும். இப்ப ஆயுதம், இதற்கு ஏன் இந்த பெயர் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க? ஆயுதம், யு, இந்த யாவுக்கு கீழே கோடு போட்டு யு குறில், அப்ப ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்காலத்துல வீரர்கள் போர் புரிவதற்காக பயன்படுத்தக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வாள், மறு கையில் கேடயம் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. இடது கையில் கேடயம், வலது கையில வாள். இங்க பாருங்க, வாள், கேடயம். அப்ப இந்த கேடயத்தை பிடித்து எதிரியை தடுப்பர். அப்ப தடுக்கும் பொழுது அவர்கள் பிடித்து கொண்டிருக்கும் பகுதியானது ஒரு கைப்பிடியாக இருக்கும். அதனுடைய மறுபகுதியில் இவ்வாறு மூன்று புள்ளிகள் இருக்கும். அந்த மூன்று குமிழிகள் பகைவனை தடுத்து கொட்டி நிற்கும். அப்ப அது போல இருப்பதனால இந்த எழுத்துக்கு மூன்று புள்ளிகளை உடையதுனால இந்த எழுத்திற்கு ஆயுதம், ஆயுதம், ஆயுத எழுத்து என்று பெயர் வந்தது. அப்ப ஆயுத எழுத்து என்பது சார்பெழுத்தின் வகையை சார்ந்தது, தனித்து இயங்கும் ஆற்றல் அற்றது. அது உயிரெழுத்தையோ மெய்யெழுத்தையோ உயிர்மெய் எழுத்தையோ சார்ந்த வடிவம் இல்லாமல் தனி நிலையாக இருப்பதனால் இதனை தனி நிலை என்று அழைத்தனர். இப்படி ஆயுத எழுத்தை சேர்த்து மொத்த தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்கு. நம்ம மொத்த தமிழ் எழுத்துக்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. மொத்த தமிழ் எழுத்துக்கள் எவ்வளோனா இரநூத்தி பதினாறா இரநூத்தி நாற்பதா அப்படிங்கிறாங்க. முதல்ல நம்மளுடைய தாய்மொழியான மொத்த தமிழ் எழுத்துக்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. இதனை சேர்த்தா மொத்தம் உள்ள தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. இனிமே நீங்க யாரும் மொத்த தமிழ் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் தெரியலைன்னு சொல்லக்கூடாது. உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. பதினெட்டு பெருக்கல் பன்னெண்டு ஈக்குவல் டு இரநூத்தி பதினாறு. ஆயுத எழுத்து ஒன்று. மொத்த தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. இதுதான் இலக்கணத்தில், எழுத்திலக்கணத்தில் இருக்கக்கூடிய அடிப்படைகள். உயிரெழுத்து, மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்களை உயிர் குறில், உயிர் நெடில் என பிரிப்பார்கள். அது வினா எழுத்து, சுட்டெழுத்தாக வரும். மெய்யெழுத்துக்களை வல்லினம், மெல்லினம், இடையினம் என பிரிப்பார்கள். இது எல்லாத்தையும் நாம பார்த்தோம் இல்லையா? இனிமே நீங்களும் எழுத்துக்களில் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் பிழை களைந்து தெளிவாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.